சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் பழங்களை முறையாக தேர்வு செய்து சாப்பிட வேண்டும். பழங்களில் இயற்கையான இனிப்பு இருப்பதால் அவை உடனடியாக இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது. எனவே அதிக இனிப்புள்ள பழங்களை தவிர்ப்பது அவசியம். விளாம்பழம், பேரிக்காய், ஆப்பிள், ஸ்ட்ராபெரி போன்றவை சர்க்கரை வியாதிக்கு ஏற்ற பழங்கள். இவை நார்ச்சத்து அதிகமாக கொண்டவை என்பதால் இரத்தத்தில் சர்க்கரையின் உறிஞ்சும் வேகத்திற்கு உதவுகின்றன. கிவி, பப்பாளி போன்ற பழங்களும் சிறந்த தேர்வுகள். இவை ஜீரணத்தையும் மேம்படுத்துகின்றன. ஒரே நேரத்தில் அதிக பழம் சாப்பிடக்கூடாது. அளவை கட்டுப்படுத்த வேண்டும். பழச்சாறுகளை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் நார்ச்சத்து இல்லாமல் வெறும் சர்க்கரை அதிகமாக இருக்கும். திராட்சை, சப்போட்டா, மாம்பழம் போன்றவை மிக இனிப்பாக இருப்பதால் தவிர்க்க வேண்டும். இவை இரத்தச் சர்க்கரையை விரைவில் அதிகரிக்கக்கூடியவை. சிறு அளவில் நார்ச்சத்து அதிகமான பழங்களை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உணவுக்கு முன் பழங்களை சாப்பிடுவது நல்லது. பழங்களை சாப்பிடும்போது கூடுதலாக கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்க்கலாம். தினமும் ஒரே நேரத்தில் பழங்களை சாப்பிடுவது நல்ல பழக்கமாக இருக்கும். பழங்களை நன்கு கழுவி தோலை நீக்கி சாப்பிட வேண்டும். பழங்களை இரவில் சாப்பிட வேண்டாம், அது சர்க்கரை கட்டுப்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவர் அல்லது டயட்டிஷியனின் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். சரியான பழத்தேர்வும் முறையான உணவு முறையும் உடற்பயிற்சியும் சேர்ந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும்.